தென்காசி லைஃப் மக்களே வணக்கம். என் பேர் கௌதம். தென்காசி மாவட்டம் சாம்பவர் வடகரை. எங்கள் அப்பா பேர் காசி விஸ்வநாத மணிகண்டன், எங்கள் அம்மா பேர் கிருஷ்ணவேணி. சமீபத்தில் பேங்காங்கில் முதலாவது பசிபிக் ஆசிய சிலம்ப விளையாட்டு சாம்பியன்ஷிப் மே பதினெட்டு பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உலக அளவிலான போட்டி நடந்தது. அதில் நான் செலக்ட் ஆகி முதல் பரிசு தங்கப்பதக்கம் ஜெயிச்சேன். முதலாவது பரிசு ஜெயிச்சுட்டு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது எல்லாமே உங்களோட ஆசீர்வாதத்தால தான். எல்லாரும் நான் ஜெயிச்சேன் நான் ஜெயிச்சோம்னு சொல்லுதாங்க. இந்த வெற்றிக்கு நான் காரணம் இல்லை, என்னோட ஆ- முதல் ஆசானான எங்கள் தாத்தாவுக்கு நான் என்னோட வெற்றியை சமர்ப்பிக்கிறேன். ரெண்டாவது காளிப்பாண்டி மாஸ்டருக்கு சமர்ப்பிக்கிறேன். மூணாவது பழனிக்குமார் மாஸ்டருக்கு சமர்ப்பிக்கிறேன். நாலாவது இன்பராஜ் மாஸ்டருக்கு என்னோட வெற்றியை சமர்ப்பிக்கிறேன். அஞ்சாவது நான் படிக்கிற ஸ்கூல் வந்து Kadayanallur New Cambridge Matric Higher Secondary School. என்னோட ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாரும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருந்தாங்க. அதனால தான் நான் முதல் பரிசு கோல்டு மெடல் ஜெயிச்சேன். நன்றி.